Shreevarma Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆரோக்கியம் சார்ந்த நிறைய தகவல்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் அடுத்த கட்டமாக ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துக்கான புத்தாண்டு பலன்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் வரப்போகுது. உங்களுடைய ஆதரவு எப்பவும் போல் இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டாப் கிளாஸ் அப்படின்னாவே கன்னி தான்மா. நிறைய பேருக்கு புது ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆகும். பர்மனெண்ட் ஜாப் கிடைக்காம எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க தெரியுமா? This will change. நினைக்க முடியாத ஒரு கௌரவத்தை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள், நிறைய அவார்ட்ஸ், ரிவார்ட்ஸ், ரெகக்னிஷன், பட்டை கலப்போம். கன்னிக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. காதல் கை கூடக்கூடிய ராசி கன்னி.
சார், அடுத்ததா வந்து கன்னி ராசிக்காரர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுக்கு எப்படி இருக்கும்? திருமணம் நடக்குமா? நினைத்த காரியம் கைகூடுமா?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டாப் கிளாஸ் அப்படின்னாவே கன்னி தான்மா. அது ஒரு வேளை கன்னி லக்னத்தில் பிறந்திருந்தாங்கன்னா ப்ரமோஷன் கன்ஃபார்மாக நடக்கும். Promotion in all terms. ஒருவேளை நீங்கள் வந்து இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்குன்னா அப்பாவை ப்ரமோட் ஆவீங்க. அப்படி நீங்கள் அப்பாவாக இருந்தால் தாத்தாவை ப்ரமோட் ஆவீங்க. உங்களுக்கு ஒரு பையன் இல்லைன்னா இப்போது ஒரு பையனாக ப்ரமோட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. லைஃப்பில் வந்து பதவிகளுக்காக ரொம்ப நாள் ஏங்கின்னு இருக்கக்கூடிய நிலைமைகளில் கன்னி ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள், கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக பதவிகள் மிகப்பெரிய அளவில் நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காலேஜு, ஸ்கூலு, இன்ஸ்டிடியூஷனு, கிளப்பு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சங்கத்தில் பெரிய ஒரு பிளேஸ்மெண்ட்டில் உட்காரக்கூடிய பிராப்தம் ஏற்படப்படுது. ஓப்பனாக கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்கள் தான் தமிழ்நாட்டுடைய அரசை மாற்றக்கூடிய நிலைமைகள், அரசு ஆளக்கூடிய நிலைமைகளே ஏற்படும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கவலை என் லைஃப் எப்போ மாறுதுன்னு. உங்கள் லைஃப் மாற போகிறதுங்கிறது கண்கூடாக பார்க்க முடியும். வேலை இழந்து இருக்கிற நிலைமை வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுத்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலைமைக்கும் இப்போதைக்கும் எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லணும். உங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் உங்கள் குலதெய்வம். அவங்களே தான் உங்களை பக்கத்தில் நின்று வச்சு உங்களை உங்கள் பக்கத்தில் நின்று உங்களோட பிரச்சனை வந்து முடிச்சு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லணும். இப்போ நல்லா லாபஸ்தானத்தை குரு வந்து உட்கார போகிறார். திரிகோணத்தில் உட்காந்துருக்கக்கூடிய சனி கண்டிப்பாக சுய தொழில் ஆரம்பிக்க வைக்கும். நிறைய பேருக்கு புது ரிலேஷன்ஷிப் ஃபார்ம் ஆகும். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் உண்டாகும். நிறைய பேருக்கு வீடு வாங்கி பத்திரங்கள், சுப காரியங்கள் செய்யக்கூடிய பத்திரங்கள், நிறைய பேர் அட்வான்ஸ் கொடுக்கறது, பசங்களை மேல் படிப்புக்காக ஃபாரின் அனுப்புறது, டென்மார்க் அனுப்புறது, ஜெர்மன் அனுப்புறது, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் அனுப்பக்கூடிய பிராப்தம். வெளியூரில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது இல்லையா? புது பார்ட்னர் மூலியமாக உங்கள் லைஃப் மாறுறது, மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் ஃபஸ்ட்டு நிவர்த்தி ஆகிறது. வேலையே நிரந்தரமாக இருக்கா இல்லையான்னு தெரியலையேன்னு ஒரு கன்ஃபியூஷன் உட்காந்துருந்தா இப்போ வேலை தான் நிரந்தரமாக ஆகுது. பர்மனெண்ட் ஜாப் கிடைக்காம எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க தெரியுமா? This will change. இப்படி சேஞ்ச் ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கலாம் சார், நான் போனேன் சார் லைஃப் அப்படியே மாறிடுச்சு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். அதுவும் கண்ணில் பிறந்த பல பேருக்கு சங்கடங்கள் தீர்வதுங்கிறது முதல் விஷயம். கல்யாணம் ஆகும்.
நிறைய பேருக்கு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தாறு வயசு கல் கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்படுறாங்க. கல்யாணம் ஆகக்கூடிய பிராப்தம். கல்யாணம் வேணாம்னு நினச்சிக்கிறவங்களாம் கல்யாணம் ஆகும். கல்யாணம் வேணும் வேணும்னு ஏங்குறவங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்படக்கூடிய இப்போ நடக்கும். It's right now the time that you get married. அவ்வளோதான். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்குள்ளே கல்யாணம் ஆகலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் நான் சொல்லக்கூடிய ஜென்ரேஷன் நான் சொல்கிறேன், முப்பத்தி நாலு வயசுக்கு கல்யாணமே ஆகாது. கிரகங்கள் அப்படி இருக்குமா? கிரகங்களுடைய சமி. அதாவது கன்னிராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக பெரிய பேரானந்தத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீர்கள். அதில் பலத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம்ங்கிறது அந்த பார்வை பலம். பார்வை பலம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குறது. நல்ல பேர் வாங்கலாம், நல்ல மதிப்பெண் வாங்கக்கூடிய பிராப்தம். மாணவ மாணவிகள் கேட்ட இடத்துல சீட்டு கிடைக்கும். நினச்ச முடியாத நினைக்க முடியாத ஒரு கௌரவத்தை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள். சின்ன பசங்களாக இருப்பாங்க, அஞ்சாம் கிளாஸ் படிப்பானு பார்த்தா அவங்க அவன் தான் கிளாஸ் கேப்டனாக இருப்பான். அந்த ஸ்கூலில் அவன் தான் வைஸ் ப்ரீசெக்ட் ப்ரீஃபெக்ட்டு, அந்த ஸ்கூல் கேப்டன், குரூப் கேப்டன், அந்த மாதிரி பெரிய பெரிய பதவிகள்லாம் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கும். அதுதாங்க ஒரு வாழ் ஒரு குழந்தைக்கு வந்து டெஃபினேஷன் இருக்கு. அந்த குழந்தைக்கு வந்து அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கா இல்லையான்னு எங்கே டிசைட் பண்ணுவாங்கன்னா அந்த ஸ்கூல்லேருந்து அது ஆரம்பிக்கும். இப்போ கன்னியில் பிறந்த குழந்தைகள் எல்லாமே பயங்கரமான மூளைக்கு அதிபதி, மூளைனா மூளை, பயங்கரமான மூளையாக இருப்பாங்க. பர்ஃபெக்ஷன் எதுலையா இருந்தாலும் சரி, நான் இப்படி தான் இருப்பேன், this is what professionalism அப்படிங்கிற மாதிரி கன்னியில் பிறந்த பல ப்ரொஃபஷனலிசம்னாலேயே பெரிய அளவுக்கு ஏற்றங்களும் உண்டு, தாழ்ந்தவங்களும் உண்டு. ஏன்னா அவங்க வேறு யாரு கூடயும் சேர மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், கன்னி ராசியில் பிறந்த பசங்க மட்டும் தனியாக உட்காந்து படித்தா தான் பெருசாக வருவாங்க. இந்த குரூப் ஸ்டடி போட்டால் மங்களம் தான், அவ்வளோதான், சான்ஸே கிடையாது. இப்போ டைம் வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பேருக்கு வந்து டாக்டர் சீட்டு கிடைக்கும், நிறைய பேருக்கு ஃபெலோஷிப் கிடைக்கும், நிறைய பேருக்கு எதிர்பாராமல் கிஃப்ட்டு கிடைக்கும், யூனிவர்சிட்டிலேருந்து ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், அவார்டு கிடைக்கும். பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவார்ட்ஸு, புரியுதா, கலைமாமணி அவார்ட்ஸு, நிறைய அவார்ட்ஸ், ரிவார்ட்ஸ், ரெகக்னிஷன், பட்டைய கலப்போம். கன்னிக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்குது. காதல் கை கூடக்கூடிய ராசி கன்னி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக குழந்தை பிராப்தம், காதல் கை கூடுவது. கன்னிராசி நண்பர்கள் சுய ஒழுக்கம் பயங்கரமாக இருக்கும். இப்போ அதாவது அந்த கோடு போட்ட மாதிரி அப்படியே அந்த லைவ்லேயே இருப்பாங்க, இப்படி தான் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்தளவுக்கு திவ்யமாக இருக்குது. நான் பார்க்குறது பெண்களுடைய வளர்ச்சியை அதிகமாக பார்த்து கொண்டார். கன்னி ராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் வேற லெவலில் இருப்பாங்க. அதுவும் மீடியாவில் இருக்கிறவங்க, எழுத்து, ஓவியம், காலேஜ், ஹாஸ்டல், மெடிசன், டாக்டர், இவங்களுக்கெல்லாம் வேற லெவலில் இருக்க போகுது. உண்மையான சந்தோஷத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் அதிகமாக பார்க்க போகிறாங்கன்னா கன்னி ராசி நண்பர்கள். அதில் மெயினாக உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு கோல்டன் சான்ஸ் வரப்போகிறது. இப்போ ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்கன்னா அவங்களாம் டைரக்டர் ஆவாங்க, சீனியர் டைரக்டர் ஆவாங்க, வைஸ் பிரசிடென்ட் ஆவாங்க. அந்த மாதிரி பயங்கரமான பதவிகள் கண்டிப்பாக உண்டு. அப்பா செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த தொழில் கண்டிப்பாக இவர்கள் எடுத்து செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. ஆண் குழந்தை வாரிசு உருவாகக்கூடிய பிராப்தம் கன்னிராசியில் பிறந்திருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அஸ்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்தவரை கண்டிப்பாக புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை வாங்குறது, புது இடத்த மாற்றுறது, சுபகாரியங்களுக்கு செலவு பண்ணுறது, வீடு ஆடம்பரமாக கட்டுறது, பெருசாக வண்டி வாங்குறதுங்கிற மாதிரி சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு வசதி வாய்ப்புகள் மிக அதிக அளவு வரவேற்கக்கூடிய பாக்கியம் ஏற்படுகிறது.
மெயினாக சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கை ஏண்டா வாழ்கிறங்கிற நிலமையில இப்போ எல்லாமே மாறும். உங்களோட பிரச்சனை முடியும், உங்கள் வீடு வந்து கைக்கு வரும். கேஸ் எதாவது ஓடிட்டு இருந்தால் ஜெயிக்கும். ரணகலமாக இருக்கக்கூடிய ஃபேமிலி லைஃப் இப்போ செட்டில் ஆகும். எந்த பையன் வேண்டான்னு சொல்லி போனான்னா அவன் திரும்பி வருவான். பசங்க மூலியமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். தோஷங்கள் நிவர்த்தியாக நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும். நிறைய பேருக்கு பெரிய பதவிகள் தானாக தேடி வரக்கூடிய ராஜ பதவி. செவ்வாய் கனெக்ட் ஆகும்போது சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி கிடைக்கலன்னா இப்போ ராஜ பதவிகள் கிடைக்கும். பெரிய ஒரு மாற்றத்தை காணக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தானத்தில் கன்னிராசி நண்பர்கள் இருக்க போகிறாங்க. சந்தோஷம்னு பார்க்கும்போது எயிட்டி ஃபைவ், பொருளாதாரத்தில் பார்க்கும்போது நைன்டி ஃபைவ். எந்த இடத்துலையுமே சின்ன ஒரு சறுக்கல் கூட இல்லாத ஒரு ராசின்னா அது கன்னி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பராக இருக்கும். தெய்வ அனுகிரகம் முழுக்க உங்களுக்கு தான் இருக்குது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க, தீர்க்க ஆயுஷ்மான் பவ.
கன்னிராசிக்காரர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செல்ல வேண்டிய கோவில், வழிபட வேண்டிய தெய்வம் என்னங்க சார்?
மெயினாக திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசார பிடிச்சிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து வியாழக்கிழமை போய் சுவாமி தரிசனம் பார்த்துட்டு அங்கே விபூதி கொடுப்பாங்க. அதை இட்டுன்னு வர்றது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். முருகனை பார்க்கும்போது மனசார உங்கள் மனசில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் மனசில் நினச்சிங்கன்னா கண்ணில் தண்ணியாக வரும். வரும்போது உங்கள் லைஃப் மாறுறதை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் போய் அங்கே வேண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கெல்லாம் தானாக நடக்கும், தைரியமாக இருக்கலாம்.
நண்பர்களே, பன்னெண்டு ராசிக்கான புத்தாண்டு பலன்களை பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய தகவல் வந்து வர இருக்கு. இதே போன்று வேறொரு ஆன்மீக தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.